பஸ் ஏறி வந்துக்கிட்டு இருந்தா சார் பஸ்ல கூட்டம்னா கூட்டம் அப்படி ஒரு கூட்டம் அதனால நெருக்கம்னா நெருக்கம் அப்படி ஒரு நெருக்கம் அங்கதான் சார் கதையே ஆரம்பமாயிடுச்சு வாசுக்கு பக்கத்துல அழகான ஒரு பொண்ணு அழகுன்னா அழகு அப்படி ஒரு அழகு அந்த அழகான பொண்ணுக்கு ஒரு அளவான இடுப்பு சார் அத பார்த்ததுமே நம்ம வாசுவுக்கு பொறுக்க முடியல தொட்டு தான் பாப்போமே அப்படின்னு ஒரு சின்ன சபலம்

மன்னிக்கலாம் கூட விட மாட்ட போல இருக்க சரி மன்னித்தோ சார் நான் மேனேஜரை பார்க்கணும் எஸ் ஐ அம் தி மேனேஜர் ஆஃப் திஸ் கன்சர்ன் வணக்கம் சார் மேனேஜர் நான் என்ன வணக்கம் போறியே நீ போச்சுப்ப என்ன விஷயம் இருந்தா வெளியே மறந்து போடலாம் உனக்கோ உள்ளத்துல வலிங்கிற அப்ப உள்ளதான் மறந்து போடணும் இந்தா ஏண்டா மரம் மாதிரி உட்கார்ந்து இருக்க படக்கு படக்கம் குடி செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது எனக்கு குழப்பா போச்சு வீட்டுக்கு போனா ஏண்டா மகனே கண்ணா ஏண்டா இப்படி வீங்கி இருக்குன்னு எங்க அம்மா கேட்டா நான் என்னடா பதில் சொல்றது பஸ்ல எடுத்து சீட்ல உட்கார்ந்த பொண்ணுக்கு எம்எல் ஆசை வந்துருச்சு அதனால இழுத்து பிடிச்சு முத்தம் கொடுத்தான் சொல்லடா அடே என்னடே போடா கம்நாட்டி கம்நாட்டி கிட்ட அடியே வாங்கிட்ட அடுத்த ஸ்டெப் என்னன்னு யோசிக்காம அதே நினைச்சிட்டு இருக்கியே அடுத்த ஸ்டெப் பழிக்கு பழி என்னடா சொல்ற ரத்தத்துக்கு ரத்தம் கண்ணத்துல அடிச்ச அவள வாழ்க்கை பூரா உன்னை இருக்கணும்னா காதல் வலையை வீசி நீ அவளை மறக்கற மத்த விஷயத்தை

நீ வேண்ணா வந்து கேளு என்னடா மறுபடி பொய்யா சொல்ற தாத்தா விடாவனா போட ஏண்டி எதுக்கு எடுத்தாலும் கைய கைய நீட்ற ஆம்பளைங்களுக்கு தான் கை நீளம் பொம்பளைங்களுக்கு வாய் மட்டும் தான் நீளம் நீ எதுக்கு எடுத்தாலும் கைய கைய நீட்டிய போலீஸ்காரன் பொண்ணுங்கிறது சரியா தான் இருக்கு இந்த மாதிரி சின்ன விஷயத்தெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டேன்னா உன் வாழ்க்கையே பாழா போயிடும்டி என்னம்மா

ஏட்டு செல்லாப்பா உடைய ஒரே பொண்ணுன்னு சொல்லு அப்படி ஆடி போயிடுவானுங்க போது போது நிறுத்துங்க உங்களுக்கு சலாம் போட்டவெல்லாம் இன்னைக்கு பெரிய ஆளாயிட்டான் இப்போ நீங்க அவங்களுக்கு சலாம் போடுறீங்க இப்படியே ரிட்டையர் ஆக வேண்டியதான் சரி சரி சீக்கிரம் கொடுமா ஆபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு போயிட்டுறேன்பா பாத்தி அடி என் பொண்ண பாத்தியா தொழில எவ்வளவு சின்சியாரிட்டி புள்ள பறக்கல புள்ள பறக்கலன்னு புள்ளையாரப்பனை சுத்தி வந்து பெத்தா நீயும் ஒரு புள்ளையாரப்பனாவே இருக்கியப்பா

பேசுவிடா பேசுவ வாத்தாக்காரி பூ புள்ளிக்காரத்தோட ஆக்கி போடுறாள் அந்த தைரியத்தில் தான் நீ பேசுற அப்பா வாங்கப்பா வாசிப்பு வரையறுப்பெல்லாம் இருக்கட்டும்டா இப்ப கல்யாணத்துக்கு நீ என்ன சொல்ற என்னப்பா வந்ததுமே தரகர் மாதிரி பேசுறீங்க என் தகப்ப மாதிரி பேசுங்க அடேய் இவங்கிட்ட எனக்கு பேச்சு இல்ல மகனுக்கு கல்யாணம் ஆன வரைக்கும் மதுர பக்கமே திரும்ப மாட்டேன்னு சொல்லிட்டு வந்த இப்ப நீ ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்க அந்த திமிழ் தாண்டியவன் சாப்பாடைய சொர்க்கம்னு சம்சாரத்தை பத்தி கவலைப்படாம இருக்கான் ஏன்ப்பா கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருன்னு அடிக்கடி சொல்வீங்களே நீங்களே அவசரப்பட்ட இப்படி அடேய் என்னைக்கே ஒரு நாள் தெரியாதனமா சொன்ன பாவத்துக்காக ஆயுஷ் பூரா கிளப்பு கடையில ஏத்திங்க வச்சிருங்க போல் இருக்கு அங்கம்மா எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான் மரியாதையா பொட்டி கட்டிட்டு கிளம்பு இன்னில இருந்து சரியா நாலு மாசம் கிளப்பு கடையில தின்னு ஆரம்பிச்சானா கல்யாண ஆசை தன்னால வந்துடும் இல்ல அப்பா அடேய் இவங்கிட்ட நான் பேச தயாரா இல்ல நானும் கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஆசை இவனுக்கு முந்தி எனக்கு வந்துருச்சு அப்புறம் ஆபத்து உனக்குதான் டேய் உனக்கு சம்சாரம் வர்றதுக்குள்ள எனக்கு சக்கலத்தையே வந்துருவா போல இருக்கு சம்மதம் சொல்லுப்பா என்னடாதா வழக்கமா பஸ்ல தான் வருவீங்களா ஆமா பரவாயில்ல ஆபீஸ்ல வந்த அன்னைக்கே பாப்புலர் ஆயிட்டீங்க அப்படியா ஆபீஸ்ல யாரை பார்த்தாலும் உங்களை பத்தி தான் பேசிக்கிறாங்க ஆம்பளைங்க உங்க கூட பேசுறதுக்கே பயப்படுறாங்க ஏன் அரைஞ்சிடுவீங்க நான் உங்க மேல கை போடல இல்லையா தப்பி தவிர இடுப்புல பட்டுச்சுன்னா தப்பு தண்டாவோட நடந்துடாத என்னடா மச்சான் சைக்கிள் கல்யாணத்துக்கு காசு இருந்தேன்னா கல்யாணத்து காசுற போல் போங்கடா முன்னெல்லாம் பஸ்ல போனா காசு தான் போகும் இப்போ கண்ணம்ல போகுது என்ன சார் இந்த லெட்டர் கொடுத்து ஒன் பிளஸ் த்ரீ அடிச்சு வாங்கிட்டு சொன்னார் மேனேஜர் அதுக்கே இப்படி கொடுக்குறீங்க பக்கத்துல வந்து கொடுக்கறதான இது ஒரு பயம்தான் பயமா ஆமா நீங்களும் அழகா இருக்கீங்க உங்களுக்கும் அழகான இடுப்பு இருக்கு நான் உங்க பக்கத்துல வர என் கை உங்க இடுப்புல பட ஐயோ அப்புறம் என் கண்ணம்ல போகும்

அது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் மாதிரி நம்ம நாட்டு பொருளாதாரம் போகுது என்ன சார் போகுதுக்கா இல்ல சார் அப்புறம் பத்து நிமிஷம் லேட்டா வந்ததுக்கே நாட்டோட பொருளாதாரம் சீரழிஞ்சு போகுதுன்னு சொல்றீங்க முப்பத்தஞ்சு நிமிஷம் வேலையே செய்யாம சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கீங்க இதுல எந்த பொருளாதாரம் சீரழிய போகுது

தள்ளி போங்கய்யா அண்ணா செவ் செவா ஏதென்ன தர டிக்கெட் நிற்கிற மாதிரி வேப்பா வே அண்ணே போடாதீங்க பிச்சை போடாதீங்கன்னு இங்கே நம்ம அஞ்சு விசா வாங்குவோம் தொண்ணூறு விசா சேர்ந்த உடனே வெஞ்சிக்கிட்டு போயிடுவோம் நம்ம தர டிக்கெட்டில் நிற்க வேண்டியிருக்கும் ஏவா பிச்சபா இது என்னது ஏய் நெறிக்காதீங்கனாலே யவாச்சும் ம் ம் என்னப்பா நேர சவுர் வழியாக வந்து டிக்கெட் கவுண்டர்ல இறங்கிருக்கிய அப்ப நாங்க நிற்கிற வாள மனது எல்லாம் தெரியலயே ஏ யாருவா அது யா யாராவது ஒன்றேடி வரும் தான் இருக்கான் என்னப்பா ஆஹா திறந்த உடனே நேராக சும்மா திருட்டுக்கு வாரியா இல்லையே சினிமா திட்டம் தான் பிறந்தியா ஏய் என்னங்கடா எல்லாருக்கும் டிக்கெட் கிடைக்கும். கிடைக்கும். போ ஒரு டிக்கெட். ஹாய் போச்ச டிக்கெட்டி ஐ போச்ச. டிக்கெட் டிக்கெட் அது என்னது? அது என்னது வேஷ்டி. வேஷ்டி வந்து விழுந்தது கூட தெரியாம டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஓடி இருக்கானே அப்ப அந்த காலத்துல சினிமா எந்த அளவுக்கு இந்த அது ஏன் ஏ எடுத்து போடுங்கப்பா ஏன் நான் தான் உள்ள போகும்போதே மறந்து போயிருக்கேன் என்ன விட்டு அடிக்கிறான் விட்டு விட்டு சிரிக்கிறானுங்க என்ன இல்ல ஆனிமா பட்டதா வர வர இந்த ஆபீஸ்ல மேனட் கிடையாது ஒரு சின்சியரிட்டி கிடையாது உன்னை பத்தி மேலிடத்துக்கு புகார் பண்ணி வேலைக்கே வேட்டு வைக்கிறேன் பாரு மேனேஜர் வந்த உடனே எல்லாரும் சிரிப்பை நிறுத்திட்டாங்க நீங்களும் நிறுத்திருந்தா திட்டு வாங்கிருக்க வேண்டாம் இல்ல செஞ்ச தப்புக்குதான் மேனேஜர் திட்டினாரு செய்யாத தப்புக்கு அற வாங்கினதை விட இது ஒண்ணும் பெருசு இல்ல

உங்களுக்கு சந்தை கடையா நினைச்சு கருமாட்டுக்கடை வியாபாரி மாதிரி கத்திக்கிட்டு இருந்த அந்த மேனேஜர் தொலைஞ்சா

சார் உங்களுக்கு அடுத்த வாட்டி ப்ரமோஷன் கிடைக்கும் போது சின்னதா நல்லதா ஒரு பாத்தி வச்சிருங்க இல்லன்னா உங்களையும் அன்பு சத்தியமா சொல்றேன் அடுத்த ஒரு ப்ரமோஷன் வரும்போது உங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு பாத்தி வைக்கிறேன் இப்ப கொஞ்சம் தள்ளுங்க இது ஒரு கொசு ஹலோ ஹெட் கிளார்க் யோ ஹெட் கிளார்க் ஏ எஸ் வாசு மேனேஜர் பெருசா தெரியுற மாதிரி உடனே ஒரு நேம் போர்டு செய்ய சொல்லு ஓகே குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் எல்லாம் இருக்கட்டியா என் ரூமுக்குள்ள எந்த ராக்கள் இருக்கிறான் யாரும் சொல்ல மாட்டீங்களா நானே போய் பாக்குறேன்

இன்னைக்கு ஏப்ரல் ஒன்னா ஏதோ தமாஷா எல்லாரும் சேர்ந்து ஒன்ன ஏமாற்றுனாங்கன்னாக்கா அதை போய் சீ சேர்த்துட்டு வருத்தப்படுறீடா முண்டா ஒரு புத்திசாலியை ஏமாத்த பரவாயில்ல வாழ்நாள் பூராவும் மத்தவங்களால நான் முட்டாளாகிட்டே இருக்கேன் என்ன என்ன போய் ஏமாத்துறதுல உங்களுக்கு என்னடா சந்தோஷம் பசு எப்பவுமே அசடா இருக்க கூடாது யார் யார் அசடு நான் அசடு இல்ல அட நான் உங்களை சொல்ல பொதுவா சொல்றேன் எப்பவுமே எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசி சந்தோஷமா இருந்தாலே முட்டாள் நினைக்கிற உலகமா போச்சு இதுக்காக நீங்க வருத்தப்படுறீங்க என்னைக்காவது ஒரு நாள் இதே ஆபீஸ்ல இதே மேனேஜர் சீட்ல நீங்க ப்ரமோஷன் ஆகி உட்கார்தான் போறீங்க மனசு தளர விடாதீங்க மனசுல உறுதியும் உற்சாகம் இருந்தா எது நினைச்சாலும் நடக்கும் எது நினைச்சாலும் நடக்குமா ஆமாங்க எது நினைச்சாலும் கண்டிப்பா நடக்கும் கண்டிப்பா நடக்குமா ீங்க இந்த மா என்ன சொல்றீங்க உங்க தலையில மூளை இருக்குன்னு நினைச்சேன் ஆனா மண்ணுதான் இருக்கு சொல்றோம் வடக்குள்ள ஆமையா இருக்கு மைசூர் போண்டான்னு சொல்றோம் மோண்டாக்குளம் மைசூராருக்கு <laughs> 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 உங்க அம்மா சொல்ற நீங்க வாசங்கள்ட்ட யாரு நான்தான் காயப்படுத்தின குற்றத்துக்காக உங்களை கைது செய்யறேன்

ஸ்டர் வாசு உங்கள் ஆஃபீஸில் தட்டெழுத்தாளராக பணிபுரியும் இந்த ராதாவின் இதயத்தை காயப்படுத்தியதாக உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது இதற்கென்ன பதில் நீர் கூறுகிறீர் கட்சிவராணர் எனது கட்சிக்காரர் ஒன்றும் அறியாதவர் அப்டேட்சனி உராணர் கட்சிக்காரர் அறியாதவரா அல்லது அட்வெக்ட் அறியாதவரா என்பது சந்தேகமாக இருக்கிறது அறிந்தது அறியாதது தெரிந்தது தெரியாதது அனைத்தும் அறிந்தவள் யான் நீர் இவ்விடத்தில் அறிவுரை கூற தேவையில்லை கணம் கோட்டார் அவர்களே இந்த பெண் காயம்பட்டதாக குற்றம் சுமைத்திய காவல்துறையினர் பட்ட காயத்தை காட்டு தவறியது ஏனும் ஊனக்கண்களுக்கு உள்காயம் தெரியாது என்பது மட்டும் அனைத்தும் அறிந்த அட்வொகேட் அறியாமல் போனது ஆச்சரியமாக இருக்கிறது ஐயா அவர்கள் ஆச்சரியப்பட வந்தாரா அல்லது

குற்றத்தை எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் போதிலும் குற்றத்தின் கடுமை எனக்குள்ளியும்பி முப்போ முப்பத்தி ஆறு இதன்படி இவளின் மனச்சிறையில் அவருக்கு அயுல் தண்டனை விதிக்கிறேன்